அப்படி ஜும்மாவுடைய நாள்ல அல்லாஹ் தாலா ஒரு நேரத்தை மறைச்சு வச்சிருக்கிறான். ஒரு நேரத்தை அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். அந்த நேரம் நீங்க துஆ செய்யறப்போ நிச்சயமா அல்லாஹ் கபூல் ஆக்கிருவான். அல்லாஹ் அந்த நேரத்தை எந்த நேரம்ங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள் திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நேரம் வந்து வியாழக்கிழமை மக்ரிப், மக்ரிப்ல இருந்து ஆரம்பிச்சு, அதான் ஜும்மாவுடைய நாள் நமக்கு இரவு தானே ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது, மக்ரிப்ல இருந்து ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமையினுடைய மக்ரிப் வரைக்கும். நாங்க திரும்ப போய் சஹாபிகள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னும் சொல்லுங்கள், அந்த நேரம் குறிப்பிட்டு எங்க இருக்குன்னு கேட்டாங்க. வெள்ளிக்கிழமை காலை ஃபஜ்ர்ல இருந்து மக்ரிப் வரைக்கும் நாங்க. அதுக்கு பின்னாலையும் சஹாபிகள் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன் நெருக்கமாக. இமாம் குத்துபா ஜும்மா ஆரம்பிச்சதுல இருந்து ஜும்மா முடியிற வரைக்கும் அந்த நேரம் இருக்குதுன்னாங்க. அவ்வளவு தூரம் நெருங்கி வந்துட்டாங்க. என்ன எப்படி லைலத்துல் கத்ர் எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ் மறைச்சதுல நன்மை இருக்கும், என்ன அது தெரிஞ்சிட்டுன்னா அந்த நேரத்தை மட்டும் நீங்க பயன்படுத்திக்கிடுவீங்கிறதுனால ஜும்மாவுடைய அந்த நேரம் துவா கேட்கறதுக்கு சஹாபிகள் கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா நேரமும் நல்ல நேரம் தான், நீங்க எல்லா நேரத்திலயுமே நீங்க துவா செய்யுங்க, ஜும்மா முழுவதும் பாக்கியமானதுதான், நீங்க துவா செய்யுங்கன்னாங்க. இருந்தாலும் சஹாபிகள் திரும்ப திரும்ப கேட்க கடைசியா கொண்டு வந்து ஜும்மா ஆரம்பிச்சதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல கேட்கப்படுகிற துவா அல்லாஹ்ட்ட கபூலான நேரம். யா ரசூலல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு கேட்டாங்க, இன்னும் குறிப்பாக சொல்ல முடியுமான்னு தனிப்பட்ட முறையில கேட்டாங்க. இப்னு மஸ்ஊத் இன்னும் குறிப்பா சொல்ல முடியுமா? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு, ஏன்னா எல்லார்ட்டையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறது இல்ல, இருந்தாலும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி ரொம்ப ஆர்வத்தை பொறுத்து கேட்டதுனால சொன்னாங்க, இமாம் ரெண்டு ஹுத்துபாவுக்கு மத்தியில் உட்காருகிற அந்த செகண்ட் நாங்க சொல்லுவோம். ஹுத்துபா ஓதுற நேரம்ங்கிறது எவ்வளவு பாக்கியமான நேரம் நமக்கு தெரியறதில்ல. ஹதீஸ்ல நம்ம நிறைய படிச்சதுதான். மலக்குமார்கள் கூட ஹுத்துபா இமாம் மெம்பர்ல ஏறுற வரைக்கும் தான் கவுண்டிங் எண்ணிக்கிட்டு நிப்பாங்க. ஒவ்வொரு ஆள் வரிசையை நன்மை எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இமாம் ஏறிட்டாருன்னா மலக்குமார்கள் வந்து உட்கார்ந்துருவாங்க. அதுக்கு பிறகு ஜும்மாவுக்கு வந்தா ஒரு நன்மை கிடையாதுன்ட்டாங்க சொல்லாங்க. ஒட்டகத்துல இருந்து ஆரம்பிக்கும் இல்லையா, ஒட்டகம் குர்பானி, மாடு குர்பானி, ஆடு குர்பானி, இப்படியே வந்து கோழி முட்டை, கடைசியில நிறைய பேருக்கு முட்டை கூட கிடைக்காம போயிடும். கடைசி நேரத்துல இமாம் ஏறிட்டாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இமாம் குத்துபால ஏறிட்டேன்னா மலக்குமார்கள் உட்கார்ந்துருவாங்க. பக்கத்துல உட்கார்ந்து எவனா ஒருத்தர் பேசுறாங்க இது பண்றாங்கன்னா அவன் பேசிட்டாருன்னா அவன் நன்மை வேஸ்டா போயிடும். நீங்க பேசாதீங்க நீங்க சொன்னீங்கன்னா உங்க ஜும்மாவும் போயிடும். நான் சொல்லுவேன், பேசுறவரை பேசாதீங்க நீங்க சொல்லாதீங்க, ஏன்னா அவர் பேசிட்டாரு, அவர் நன்மை முடிஞ்சு போச்சு, சும்மா நன்மை கிடைக்காது. ஆனா நீங்களும் சேர்ந்து உங்க நன்மை பேசாதீங்கன்னு கூட சொல்லாதீங்க. என்ன இதா குரி அல் குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், குத்துபா ஓதப்படுகிற பொழுது ஃபஸ்தமிஉ காது தாழ்த்தி கேட்க மட்டும்தான் செய்யணும், வான்சித்து வாயை மூடி இருக்கணும், லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்கிற அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்குது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், உங்க மேல அல்லாஹ் ரஹ்மத் செஞ்சிட்டு இருக்கிறான், அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறான். இந்த நேரத்துல நீங்க வாய் மூடி இருக்கணும், காது திறந்திருக்கணும், வாய் மூடி இருக்கணும், காது திறந்திருக்கணும் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே நீங்கள் பேசி விடாதீர்கள். இமாம் குத்துபாவுக்கு ஏறிட்டேன்னா எந்த சூழ்நிலையிலையும் பேசாதீங்க.
மார்க்கம் அதை மட்டும் தான் செய்ய சொல்லும். குத்துபா ஓதும் போது கேட்கணும், வாய் மூடி இருக்கணும். தொழுகிறது மார்க்கத்துல கூடாது, தொழக்கூடாது. எல்லா தொழுகை அதுக்கு முன்னால முடிக்கப்பட வேண்டும். இமாம் குத்துபா ஓதிட்டு இருக்கும்போது தொழ மெம்பர்ல ஏறின பிறகு தொழக்கூடாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுடைய குத்துபாவுடைய விஷயங்கள் குறித்து ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபால நின்று பயான் பேசிக்கிட்டே இருக்கும்போது வெளியில வந்து பெரிய வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து அரபிகள் என்ன செய்வாங்கன்னா பெரிய தஃப் அடிச்சுட்டு அப்படியே வருவாங்க. இந்த சத்தத்தை கேட்ட உடனே சஹாபிகள்லாம் எழுந்திருச்சு போய் வேடிக்கை பார்க்க போயிட்டாங்க. எப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா குத்துபால நின்று இருக்கிறாங்க. குத்துபா ஓதிட்டு இருக்கும்போது சஹாபிகள் எழுந்திருச்சு, அன்னைக்கு அது பழக்கம், அது சதா சாதாரணமான பழக்கம். ஜும்மாவுடைய குத்துபா மதிப்பு தெரியாம போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான். ஒய்தா ரஅவு திஜாரத்தன் அவ் லஹுவன் இன்ஃபல்லு இலைஹா வ தரகூக காயிமா. வியாபாரத்தை பார்த்துட்டு நீங்க குத்துபால ரசூல் ஓதிட்டு இருக்கிறாங்க, நபி அப்படியே குத்துபா ஓத விட்டுட்டு நீங்க எழுந்திருச்சு போயிட்டீங்களா அப்படின்னு அல்லாஹ் கடுமையான ஆயத்தை இறக்குனப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல வேளை சில சஹாபிகள் குத்துபா கேட்க உட்கார்ந்து இருந்தீங்க, நீங்களும் எழுந்திருச்சு போயிருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த மதீனாவே அல்லாஹ் எரிச்சிருவான்ட்டாங்க. குத்துபா ஓதிட்டு இருக்கும்போது நீங்க அப்படி போகலாமான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள்ட்ட கேட்கிறாங்க. அவ்வளவு ஜும்மாங்கிறது அவ்வளவு பாக்கியமானது. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இந்த உம்மத்திற்கு தரப்பட்ட மிகப்பெரிய நிஅமத் அது. அந்த நிஅமத்துகளில் மிகப்பெரிய பாக்கியமானது ஜும்மாவுடைய நாள். எனவே அந்த ஜும்மாவுடைய நாள் நிறைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, துவாக்கள் கபூலாகுது, நிறைய சலவாத்துக்கள் ஓதப்பட வேண்டும் என்பதனால் ஹதீஸ் ஷரீஃபில் நிறைய உண்டு. எனவே கண்ணியமிக்க முஃமினீன்களே, ஜும்மாவுக்கு வந்தோம், அதனுடைய நன்மைகளை முழுமையாக அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யணும். இல்லாமல் ரப்புல் ஆலமீன் ஜும்மாவினுடைய நன்மைகளையும் பாவ மன்னிப்பையும் அல்லாஹ் தஆலா நமக்கு பூரணமாக அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.